வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சிறப்பான விஷயத்த பத்தி ஆழமா பேச போறோம். ஸ்ரீ ரமண மகரிஷியோட வெளியிடப்படாத வர்ணனைகள். இது வந்து பால் பிரெண்டன், முனகால வெங்கடராமையா இவங்க தொகுத்த ஒரு கையெழுத்து பிரதி. நீங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த முழு கையெழுத்து பிரதியையும் பத்தி ஒரு விரிவான அலசல் வேணும்னு. சோ அதான் நம்ம நோக்கம். இது வெறும் குறிப்புகள் இல்ல பாருங்க, மகரிஷியோட நேரடி போதனைகள், அவரோட உரையாடல்கள்னு நிறைய பொக்கிஷங்கள் இருக்கு.
ஆமா, நிச்சயமா. இது வந்து அப்படி சாதாரணமா படிச்சுட்டு போற விஷயம் இல்ல. ஆத்ம ஞானம், அதாவது நாம யாருங்கிறத தெரிஞ்சுக்கிறது. அப்புறம் நம்ம மனசு, நம்ம அகங்காரம், இதெல்லாம் எப்படி வேலை செய்யுது.
கரெக்ட். தியானம்னா என்ன, எது நிஜம், எது வெறும் மாயை, இந்த மாதிரி ரொம்ப ஆழமான கேள்விகளுக்கு மகரிஷி பதில் சொல்றார்.
முக்கியமா இது பெரும்பாலும் கேள்வி பதில் வடிவத்துல இருக்கு. அதனால கொஞ்சம் சிக்கலான விஷயமா இருந்தாலும் ம், புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
சரி, அப்போ முதல்ல இருந்தே ஆரம்பிக்கலாம். இந்த போதனைகளோட மொத்தமான இலக்கு என்ன, அதுல இருந்து ஆரம்பிக்கலாமே.
ம்
தன்னை அறிதல் அல்லது ஆத்ம ஞானம் பெறுவது, இதுதான் மைய நோக்கம்னு தெரியுது. இத அடையறதுக்கு மகரிஷி சொல்ற முக்கியமான வழி வந்து விசாரா.
ஆமா, விசாரம்.
அதாவது நான் யார் அப்படின்னு தொடர்ந்து நம்மள நாமளே கேட்டு உள்ளுக்குள்ள தேடுறது. இதுதான் நேரடியான வழி. வேற எந்த வழியை விடவும் இதுதான் நேரா கொண்டு போய் சேர்க்கும்னு சொல்றார்.
ரொம்ப சரி. வேற எந்த குறுக்கு வழியும் இல்லாம நேரடியா மூலத்துக்கே போற வழி இது.
இங்க ஒரு விஷயம் பாருங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா பட்டுச்சு. இந்த சித்துக்கள், அமானுஷ்ய சக்திகள்னு சொல்றோமே, இல்ல தியானம் பண்ணும்போது சில காட்சிகள் தெரியறது, சில சத்தங்கள் கேக்குறது, இதெல்லாம் கூட கவன சிதறல்கள் தான் சொல்றார்.
ஆமா ஆமா, வெறும் டிஸ்ட்ராக்ஷன்ஸ்
சொல்றது அது கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்லையா?
நிச்சயமா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஏன்னா நிறைய பேர் இந்த அனுபவங்கள்ல சிக்கிப்பாங்க. ஆனா மகரிஷியோட பார்வை ரொம்ப தெளிவா இருக்கு. இங்க நான் அல்லது ஆத்மான்னு அவர் சொல்றது வந்து நம்ம நினைக்கிற மாதிரி இந்த உடம்போ மனசோ கிடையாது.
ஆமா
இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு மெய்ப்பொருள். நீங்க நல்லா தூங்கும்போது கூட பாருங்க, அந்த நான்கிற நினப்பு போயிடுது.
ஆமா, போயிடுது.
ஆனா அந்த அடிப்படை உணர்வு, அதாவது ஆத்மா, அது எப்பவும் இருக்கு. அதுக்கு அழிவே கிடையாது.
ஓஹோ.
இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்வார். நம்ம ஆத்மா வந்து சினிமா தியேட்டர்ல இருக்க ஸ்கிரீன் மாதிரி.
சரி.
இந்த உலகம், நம்ம அனுபவங்கள், நம்ம எண்ணங்கள் எல்லாமே அந்த ஸ்கிரீன்ல ஓடுற படம் மாதிரி. படம் வரும், போகும், மாறும். ஆனா அந்த ஸ்கிரீன் அது எப்பவும் அப்படியே தான் இருக்கும்.
புரியுது புரியுது.
நாம என்ன பண்றோம்னா படத்தையே பார்த்துட்டு ஸ்கிரீனை மறந்துடுறோம். இதை விளக்கத்தான் தேகாத்தியாசம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. நான் இந்த உடம்புதான்னு தப்பா நினைக்கிறோம் பாருங்க, அது. அப்புறம் லட்சியம், அதாவது நம்ம உண்மையான குறிக்கோள் அந்த ஆத்மாதான்னு சொல்றது.
ம் ஓகே. அப்போ இலக்கு வந்து தன்னை அறியறது, அதுதான் அந்த மாறாத ஸ்கிரீன் மாதிரி நிரந்தரமான உண்மைன்னு புரியுது. ஆனா அத அடைய விடாம தடுக்கிற பெரிய தடை எது? இங்கேதான் விஷயம் இன்னும் கொஞ்சம் எப்படி சொல்றது ஆழமாகுதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
நம்மளோட எல்லா கஷ்டங்களுக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் மூல காரணம்னு பார்த்தா அது இந்த நான் அப்படிங்கிற ஒரு சின்ன எண்ணம் தான். அதாவது அகங்காரம் அகங்காரம்னு சொல்றார் மகரிஷி.
ஆமா, அந்த நான் எண்ணம்.
இது இது எப்படி வெளியில இருக்கிற சூழ்நிலை இல்ல, பொருளாதாரம் இல்ல, மத்தவங்க இல்ல, நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற இந்த நான் தான் எல்லா பிரச்சனைக்குமே காரணம்னு சொல்றது கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
ஆமா, இது ஆத்மாவிலிருந்து தான் அந்த நான் எண்ணம் வருது. ஆனா இது நம்மள இந்த உடம்போடையும் இந்த உலகத்தோடவும் தப்பா அடையாளப்படுத்த வைக்குது. அதுதான் பிரச்சனை.
சரி, அப்போ இந்த நாங்கிற எண்ணம் எங்கிருந்து வருதுன்னு அதோட மூலத்தை தேடி போனா அந்த எண்ணமே காணாம போயிடும்னு சொல்றார். அது எப்படி? ஒரு எண்ணத்தை தேடினா அது எப்படி இல்லாம போகும்?
நல்ல கேள்வி.
அப்புறம் மனம்ங்கிறது என்ன? அது வெறும் எண்ணங்களோட ஒரு குவியல் தானா? அதுதான் நம்ம அமைதி இல்லாம இருக்கிறதுக்கும் இந்த உலகத்தையே உண்மைன்னு நம்புறதுக்கும் காரணமா? அப்போ மனசுன்னு தனியா ஒண்ணு கிடையாதா?
ஹம் மகரிஷி என்ன சொல்றாருன்னா, அந்த நாங்கிற முதல் எண்ணம் தான் மத்த எல்லா எண்ணங்களுக்கும் ஆதாரம், தாய் மாதிரி.
ஓ, அப்படியா?
அந்த முதல் எண்ணம் அது எங்கிருந்து கிளம்புதுன்னு அதோட மூலத்தை நீங்க கூர்ந்து கவனிச்சீங்கன்னா அதுக்கு நிக்க இடம் இல்லாம அது அப்படியே கரைஞ்சிடும்னு சொல்றார்.
கரைஞ்சிடுமா?
ஆமா, ஒரு தனி பொருளா மனம்னு ஒன்னும் இல்லை. அது தொடர்ச்சியா ஓடிக்கிட்டே இருக்கிற எண்ணங்களோட ஓட்டம் தான். அந்த ஓட்டம் நின்னாதான் அமைதி. இந்த அகங்காரம் தான் பாருங்க, நான் வேறு நீ வேறு, இது நல்லது இது கெட்டதுன்னு இந்த இரட்டைத்தன்மை டியூவாலிட்டியை உருவாக்குது.
சரி.
இதனாலதான் பிரிவு வருது, போட்டி வருது, பொறாம வருது. எல்லா பிரச்சனையும் அங்கிருந்து தான் ஆரம்பிக்குது.
இதுக்கு வேற ஏதாவது காரணமும் இருக்கா?
இருக்கு. நம்மளோட பழைய பழக்க வழக்கங்கள், அதாவது சம்ஸ்காரங்கள், அப்புறம் மனப்பதிவுகள், வாசனைகள்னு சொல்றோமே அது.
ம், வாசனைகள்.
இதெல்லாம் சேர்ந்துதான் நம்ம மனசை எப்பவும் வெளியில இருக்கிற விஷயங்களை நோக்கி, இல்லைன்னா பழைய நினைவுகளை நோக்கி இழுத்துக்கிட்டே இருக்கு. ஒரு குறிப்பிட்ட மாதிரி யோசிக்கிறது, ஒரு குறிப்பிட்ட மாதிரி கோவப்படுறது, இதெல்லாம் ஆழமா பதிஞ்ச விஷயங்கள்.
ஓஹோ,
அதனாலதான் மனசை இந்த வெளி விஷயங்கள்ல இருந்து திருப்பி அதோட மூலத்தை நோக்கி, அதாவது ஆத்மாவை நோக்கி திருப்புறது ரொம்ப முக்கியமான ஒரு படி.
புரியுது.
நாம முழிச்சிட்டு இருக்கும்போது, கனவு காணும்போது, ஏன் ஆழ்ந்த தூக்கத்துல கூட இந்த நான்கிற உணர்வு ஏதோ ஒரு மறைமுகமான வடிவத்துல இருக்கு. ஆனா இந்த எல்லா நிலைகளுக்கும் பின்னால சாட்சியா எப்பவும் மாறாம இருக்கிறது தான் அந்த ஆத்மா.
சரி சரி. அப்போ இலக்கு என்ன, தடை என்னன்னு இப்போ ஒரு நல்ல தெளிவு கிடைச்சிருக்கு. அப்போ இதுக்கு தீர்வு என்ன? இந்த தடைகளெல்லாம் தாண்டி அந்த இலக்கை அடையறதுக்கு என்ன பயிற்சிகள், என்ன வழிமுறைகள் இந்த கையெழுத்து பிரதியில சொல்லியிருக்கார்?
முதன்மையான வழி திரும்பவும் அவேதான்.
சுய விசாரணையா?
ஆமா, நான் யார் விசாரம். இதுதான் அகங்காரத்தை வெட்டி வீழ்த்துற கோடாரி மாதிரி ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்றார்.
அது எப்படி செய்யறது? சும்மா நான் யார் நான் யார்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறதா?
இல்ல இல்ல, அப்படி இல்ல. மனசுல எந்த எண்ணம் எழுந்தாலும், கோபம், சந்தோஷம், பயம், எது வந்தாலும் உடனே ஒரு கேள்வி கேட்கணும். இந்த எண்ணம் யாருக்கு வருது?
சரி.
பதில் என்ன வரும்? எனக்கு வருது. உடனே அடுத்த கேள்வி, அப்போ அந்த நான் யார் அப்படின்னு அந்த நான் உணர்வோட மூலத்தை நோக்கி கவனத்தை திருப்பணும். இது ஒரு இன்டலெக்சுவல் எக்ஸசைஸ் இல்ல, இது ஒரு ஆழமான உள்நோக்கிய தேடல்.
சரி, இது முதல் வழி. அடுத்ததா?
அடுத்தது தியானம். இது நமக்கு தெரிஞ்சதுதான், மனசை ஒரே சிந்தனையில ஒருமுகப்படுத்துறது. ஆனா இதுல என்ன முக்கியம்னா, தியானத்துல உட்கார்ந்தா மனசு அலைப்பாயும், அது இயல்பு.
ஆமா, கண்டிப்பா.
அப்போ சலிச்சுக்காம, சி வரமாட்டேங்குதுன்னு கோவப்படாம, ரொம்ப பொறுமையா திரும்ப திரும்ப அதை ஆரம்ப புள்ளிக்கு கொண்டு வரணும். இதுதான் பயிற்சி.
கண்ணை திறந்துக்கிட்டு பண்ணலாமா, மூடிக்கிட்டு பண்ணலாமா?
எப்படி வேணா பண்ணலாம்னு சொல்றார். கண்ணை திறந்தாலும் மூடினாலும் முக்கியம் என்னன்னா கவனம் வெளியில போகாம உள்ளுக்குள்ள இருக்கணும். அந்த உணர்வோட மூலத்துல இருக்கணும்.
ஆனா எது மேல தியானம் பண்றது? நிறைய பேர் நிறைய சொல்வாங்களே, மந்திரம், உருவம், ஒளி.
ஆமா, நிறைய வழிகள் இருக்கு. ஆனா மகரிஷி என்ன சொல்றாருன்னா, வேற எதன் மேலேயும் தியானம் பண்றதை விட அந்த ஆத்மா மேலேயே தியானம் பண்றதுதான் மிகச் சிறந்தது.
ஆத்மா மேலையா?
ஆமா, அதாவது அந்த தூய நான் உணர்வு இருக்கே, அதோட மூலமான அந்த சுத்த உணர்வு, அது மேலேயே கவனம் வைக்கிறது. ஏன்னா மத்ததெல்லாம் தோன்றி மறையக்கூடியது, இது மட்டும்தான் நிரந்தரமானது.
சரி, அப்போ மூணாவதா?
மூணாவதா பிராணாயாமம், மூச்சை கட்டுப்படுத்துறது. இது வந்து மனசை கட்டுப்படுத்த ஒரு நல்ல கருவி. ஆனா இதுவே முடிவான தீர்வில்லைன்னு சொல்றார்.
ஓஹோ, கருவி மட்டும்தானா?
ஆமா, வெறுமனே நம்ம மூச்சு உள்ள போறதையும் வர்றதையும் கவனிச்சாலே அதுவே மனசை அமைதிப்படுத்த, ஒருமுகப்படுத்த பெரிய அளவுல உதவும். இதுக்கு ஒரு நல்ல உவமை சொல்றார் பாருங்க.
என்ன உவமை?
மனசு வந்து குதிரை ஓட்டுறவன் மாதிரி, மூச்சு வந்து குதிரை மாதிரி. குதிரையை அடக்கிட்டா ஓட்டுறவன் தானா அடங்கிடுவான் இல்லையா?
ஆமா ஆமா, நல்ல உவமை.
அதனால மூச்சு பயிற்சி நேரடியா மனசை கட்டுப்படுத்தலனாலும் மன ஒருமைப்பாட்டுக்கு ரொம்ப உதவும்.
சரி, நாலாவதா உணவு முறை பத்தி பேசுறது கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு. இதுக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன நேரடி சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்கு. நம்ம சாப்பாடு நம்ம மனநிலைய பாதிக்கும்னு சொல்றார். குறிப்பா சைவ உணவு, அதுலயும் ரொம்ப காரம் மசாலா இல்லாத சாத்வீக உணவு மனச அமைதியா சாந்தமா வச்சுக்க உதவும். அதனால பயிற்சிக்கு அது ரொம்ப நல்லது.
கட்டாயமா சைவமா இருக்கணுமா?
கட்டாயம்னு சொல்லல, ஆனா ஆரம்ப நிலையில இருக்கிறவங்களுக்கு மாமிசம், மது இதெல்லாம் தவிர்த்தா மனசோட போராட்டம் கொஞ்சம் குறையும், பயிற்சி சுலபமாகும்னு சொல்றார். இது ஒரு உதவிதான்.
புரியுது. கடைசியா குரு பத்தியும் அருள் பத்தியும் சொன்னீங்க.
ஆமா, நம்ம மனசு ரொம்ப தடுமாறும் போதோ இல்ல வழியில ஏதாவது பெரிய தடைகள் வரும்போதோ ஒரு சரியான குருவோட வழிகாட்டுதல், அவரோட அருள் ரொம்ப முக்கியங்கிறார். சும்மா புத்தகத்தை படிச்சா மட்டும் போதாது.
அப்போ குரு அவசியம்.
அவசியம்னு சொல்லலாம். குறிப்பா மன பலவீனம் அதிகமா இருந்தா. அதே மாதிரி ஞானிகளோட சத்சங்கம், அதாவது அவங்களோட நேரத்தை செலவிடுறது, அவங்க பேசுறத கேட்கறது, இதுவும் நம்ம மனசை உயர்த்தும், நமக்கு ஒரு உந்துதலா இருக்கும்.
சரி, இந்த பயிற்சிகள்ல இன்னும் சில நுணுக்கமான விஷயங்கள் இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா, முதல்லயே சொன்ன மாதிரி சித்துக்கள், அமானுஷ்ய சக்திகள் இதெல்லாம் கவனச்சிதறல். தியானத்துல வர காட்சிகள், சத்தங்கள், அனுபவங்கள் எதுவா இருந்தாலும் அதுல மயங்கிடாம, ஓ இது வருதா சரின்னு அதை ஒரு சாட்சியா பார்த்துட்டு அதையும் தாண்டி அந்த அனுபவங்களை உணர்ற அந்த உணர்வு, அதாவது ஆத்மா மேல கவனத்தை திருப்பணும்.
ஓகே, அனுபவங்களையும் கடந்து போகணும்.
ஆமா. அப்புறம் சமாதி நிலைகள் பத்தி பேசுறாரு. சவிகல்ப சமாதி, நிர்விகல்ப சமாதி, சகஜ சமாதி இப்படி.
அது என்ன வித்தியாசம்?
சவிகல்பம்னா இன்னும் கொஞ்சம் முயற்சி இருக்கும், ஒரு பொருளை புடிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி. நிர்விகல்பம்னா முயற்சி இல்லாம மனசு லயிச்சு போறது, ஆனா அது தற்காலிகமா இருக்கலாம். சகஜ சமாதி தான் இறுதியானது. அது வந்து எந்த முயற்சியும் இல்லாம டுவெண்ட்டி ஃபோர் செவன் இயல்பாவே அந்த ஆத்ம நிலையில இருக்கிறது. அதுதான் இலக்கு.
சகஜ நிலை.
அப்புறம் இதயம்னு ஒரு வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துவார். அது நம்ம உடம்புல இருக்கிற ரத்தத்தை பம்ப் பண்ற இதயம் இல்ல.
இல்லையா? அப்போ என்ன?
அது வந்து உணர்வோட மையம். அந்த நான்கிற எண்ணம் எங்கிருந்து கிளம்புதோ அந்த மூலம், ஒரு ஆன்மீக இதயம்னு சொல்லலாம். அதை உணரணுமே தவிர உடம்புல தேடக்கூடாது.
இது முக்கியம்.
அதே மாதிரி ஹதயோகம் மாதிரி உடல் ரீதியான பயிற்சிகள் எல்லாம் ஆரம்ப கட்டத்துல மனசை கொஞ்சம் தயார்படுத்த உதவலாம். ஆனா அது மட்டுமே போதாது. முக்கியம் மனசை உள்நோக்கி திருப்புறதெல்லாம். உள்ளே பாருன்னு சொன்னா உடம்புக்குள்ள தேடுன்னு அர்த்தம் இல்ல, மனசுக்குள்ள அந்த உணர்வுக்குள்ள அந்த நான் உணர்வோட மூலத்தை தேடுன்னு அர்த்தம். இது ரொம்ப நுட்பமான வேறுபாடு.
இதெல்லாம் கேட்கும்போது நாம உண்மைன்னு எதை நினைக்கிறோமோ அதுவே ஒரு பெரிய கேள்விக்குறியா மாறுது. இது நம்மள அடுத்த பகுதிக்கே கூட்டிட்டு போகுது. உண்மை எது, மாயை எது? இது கொஞ்சம் தத்துவார்த்தமா இருந்தாலும் ரொம்ப முக்கியமான கேள்வி.
ஆமா, அடிப்படையான கேள்வி.
இந்த உலகம், நாம உணர்ற காலம், இடம், இது எல்லாமே மனசோட கற்பனைகள் தான். ஒரு விதமான மாயத்தோற்றம்னு இந்த கையெழுத்து பிரதி ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ம், மாயை.
இது ஒரு கனவு காண்ற மாதிரி. கனவுல நடக்கிறதெல்லாம் அப்போ நிஜ மாதிரி தானே தெரியும்.
ஆமா, அப்போ ரொம்ப உண்மையா தெரியும்.
ஆனா முழிச்சதும் அட கனவுன்னு தெரிஞ்சிடும் இல்லையா? அது மாதிரி தான் இதுவும்னு சொல்றாரு. இது கொஞ்சம் நம்ப கஷ்டமா இருந்தாலும் அவர் சொல்ற தர்க்கம் யோசிக்க வைக்குது.
ஆமா.
அப்போ மரணம் அது என்ன? அதுவும் மாயையா?
மரணம்ங்கிறது இந்த உடம்புக்கு மட்டும்தான், ஆத்மாவுக்கு இல்லைன்னு சொல்றார்.
நாம நம்மள இந்த உடம்புன்னு ரொம்ப இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு தப்பா அடையாளப்படுத்திக்கிறதால தான் மரண பயம் வருது, இழப்பால துக்கம் வருது. அப்போ மறுபிறவி
அது பத்தியும் பேசுறார். மறுபிறவி சாத்தியம். அது நம்ம கடைசி நேரத்துல நம்ம மனசுல என்ன ஆழமான எண்ணங்கள், வாசனைகள் இருக்கோ அதை பொறுத்து அடுத்த நிலை அமையலான்னு சொல்றார்.
ஓஹோ.
இங்கதான் மாயை, அப்புறம் அவித்யா, அதாவது அறியாமை, தன்னை அறியாத நிலை, இந்த கருத்துக்கள் வருது. மாயங்கிறது ஒரு சக்தி மாதிரி, இல்லாத ஒன்னே இருக்கிற மாதிரி காட்டுது.
கயிறுல பாம்பு பாக்குற மாதிரி.
அதேதான்.
அவித்யாங்கிறது அந்த அறியாமை, அந்த கயிறு தான் உண்மைன்னு தெரியாம இருக்கிறது. நாம ஏற்கனவே பேசின அந்த மூணு நிலைகள், முழிப்பு கனவு, ஆழ்ந்த உறக்கம்.
ஆமா.
இது எல்லாத்துக்கும் பின்னால சாட்சியா எப்பவும் மாறாம இருக்கிற அந்த நான்காவது நிலை துரியம், அதுதான் ஆத்மான்னு விளக்குறார். உண்மை அல்லது சத்துனா எது எப்பவும் மாறாம இருக்கோ அது. பொய் அல்லது அசத்துனா தோன்றி மறையிறது, நிலையற்றது. இந்த உலகமும் உடம்பும் மனசும் தோன்றி மறையறதுனால அது அசத். ஆத்மா மட்டும்தான் சத். ஓடுது. நாம காட்சிகளை பார்க்கறோம், ஆனா அது வெறும் ஒளிநிழல் தான். உண்மையானது அந்த திரைதான்னு நமக்கு உள்ளுக்குள்ள தெரியும் இல்லையா?
ஆமா, தெரியும்.
அது மாதிரி ஞானி இந்த உலகத்தை, இந்த நிகழ்வுகளை எல்லாம் ஆத்மாங்கிற அந்த திரையில தோன்றி மறையிற காட்சிகளா பார்க்கறார். அவருக்கு உலகம் வேற, ஆத்மா வேறன்னு பிரிச்சு பார்க்கற எண்ணம் இருக்காது. எல்லாமே அந்த ஒரே ஆத்மாவோட வெளிப்பாடு தான். அந்த பார்வை தான் வித்தியாசம்.
ஆக இவ்வளவு நேரம் நாம இந்த கையெழுத்து பிரதியா அலசுனதுல ரொம்ப ஆழமான ஒரு மையக்கருத்து வெளிப்படுது. அது என்னன்னா, நான் யார் அப்படிங்கிற அந்த சுய விசாரணை மூலமா நம்ம உண்மையான ஸ்வரூபத்தை மறைச்சுக்கிட்டு இருக்கிற இந்த அகங்காரம், அப்புறம் இந்த மனசோட எண்ண ஓட்டங்கள், இந்த தடைகளை தாண்டி அந்த பேரானந்தமான நிரந்தரமான ஆத்மாவை உணர்றதுதான் மனித வாழ்க்கையோட உண்மையான உச்சக்கட்ட இலக்கு.
ம்
இதுதான் மகர்ஷியோட மைய போதனைன்னு சொல்லலாம்.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் சாரம்.
அத அடையறதுக்கு தியானம், மூச்சு பயிற்சி, உணவு கட்டுப்பாடு மாதிரி நடைமுறை வழிகளையும் பார்த்தோம். வழியில வர்ற சித்துக்கள், தியான அனுபவங்கள் மாதிரி கவனச்சிதறல்களை எப்படி கையாளணும்னு ஓரளவு புரிஞ்சுக்கிட்டோம். நீங்க கேட்டிருந்த மாதிரி இந்த கையெழுத்து பிரதியில இருக்கிற முக்கிய கருத்துக்களையும் தத்துவங்களையும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு முழுமையான பார்வையா உங்களுக்கு கொடுக்க முயற்சி பண்ணிருக்கோம் நம்புறேன்.
ஆமா, இது ஒரு பெரிய கடல். நாம சில முக்கியமான முத்துக்களை எடுத்திருக்கோம்.
ஆமா.
நிறைவா உங்களுக்காக ஒரு கேள்வி விட்டுட்டு போறேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான்கிற இந்த சின்ன எண்ணம் தான், இந்த அகங்காரம் தான் நம்ம எல்லா துன்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் மூல காரணங்கிற இந்த புரிதல், இது உண்மையாகவே உங்களுக்குள்ள ஆழமா இறங்கினால் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற சவால்களை, கஷ்டங்களை, உறவு சிக்கல்களை நீங்க பார்க்கிற விதத்தை, அதை அணுகிற முறைய இது எப்படி மாற்றும்?
ம்.
இத பத்தி கொஞ்சம் யோசிங்க.
இது ஒரு நல்ல கேள்வி.
இன்னொன்னு, மகரிஷி அடிக்கடி மௌனம் அல்லது அமைதி பத்தி பேசுறார். அது சும்மா வாய் பேசாம இருக்கிறது மட்டும்தானா? இல்ல மனசுல எண்ணங்களே இல்லாம அந்த மனசுக்கும் அப்பாற்பட்ட ஒரு ஆழமான பூரணமான அமைதி நிலையை குறிக்குதா? அந்த உண்மையான மௌனத்தோட அர்த்தம் என்னவா இருக்கும்? இதையும் நீங்க தொடர்ந்து சிந்திக்கலாம்.